7 f is R to R மற்றும் g is R to R ஆனது முறையே f of x சமம் x power 5, g of x சமம் x power 4 என வரையறுக்கப்பட்டால் f, g ஆகியவை ஒன்றுக்கு ஒன்றானதா மற்றும் f dot g ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகுமா என ஆராய்க.
எஃப்ங்கிறது ஆர்ல இருந்து ஆருக்கு போகுது அப்படின்ட்டாங்க. அண்ட் எஃப் ஆஃப் எக்ஸ்ங்கிறது எக்ஸ் பவர் 5னும், ஜிங்கிறது ஆர்ல இருந்து ஆருக்கு செல்லுகிற ஃபங்க்ஷன் அப்படின்ட்டும், ஜி ஆஃப் எக்ஸ் சமம் எக்ஸ் பவர் 4 அப்படின்னு கொடுத்துட்டு என்ன கொஸ்டின் கேட்கறாங்கன்னா, எஃப் ஜி தனித்தனியா ஒன்றுக்கு ஒன்றான சார்பா, 1 to 1 and f dot g composition பண்ணாலும் ஒன்றுக்கு ஒன்னா வருமா அப்படிங்கிறது தான் கொஸ்டின். எஃப்ங்கிற ஃபங்க்ஷன் வந்து ஆர்ல இருந்து ஆருக்கு போகுது அப்படிங்கிறனால, ஸோ இது ஆறு, இதுவும் ஆறுன்னு எடுத்துக்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த ஆருக்குள்ள என்னெல்லாம் இருக்கும்? That is positive numbers இருக்கும், நெகட்டிவ் நம்பர்ஸ் இருக்கும், நெக்ஸ்ட் விகிதமுறு எண்கள் இருக்கும், விகிதமுறு அதாவது பாயிண்ட் வச்ச நம்பர்ஸ் 2.5 அந்த மாதிரி விகிதமுறு எண்கள் இருக்கும், விகிதமுறா எண்கள் இருக்கும், எல்லாமே இருக்கும். ரூட் நம்பர்ஸ் கூட இங்க இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் அதே போல இங்கேயும் அதே தான், இதுவும் ஆறு தான், இதுலயும் அதே தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? எஃப் ஆஃப் எக்ஸ்ங்கிறது எக்ஸ் பவர் 5 தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது ஆர்ல இருந்து ஆருக்கு போறது போட்டுக்கிறேன். அண்ட் இந்த ஃபங்க்ஷன் என்னது? That is X power 5ங்கிற function தான் எஃப் ஆஃப் எக்ஸ். ஓகேவா? போட்டாச்சு. இப்போ பாருங்க, நான் நிறைய நம்பர்ஸ் இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்க 0 இருக்கு, -1 இருக்கு, 1 இருக்கு, இப்போ -2 இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அதே போல இங்க என்ன இருக்கு? ஸோ 2 இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ரைட், இங்கேயும் அப்படிதான் நிறைய நம்பர்ஸ் போயிட்டே இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எஃப் ஆஃப் -1 எடுக்கிறேன். -1 எடுத்தா என்ன வரும்? -1 அடுக்கு 5ன்னு வரும். -1 5 டைம் பெருக்குங்க. -1 into -1 into -1 into -1 into -1. பாருங்க. ஸோ ஒரு ஒன்னை வந்து எத்தனை டைம் பெருக்கினாலும் ஒன்று தான் ஆன்சர் வந்துடும். பட் இந்த மைனஸ் மட்டும் பெருக்குங்க. Minus minus into minus plus, plus into minus minus, minus into minus plus, plus into minus minus. அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குது நமக்கு? இதுக்கு -1 கிடைக்குது. அப்போ -1 போடும்போது நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிச்சு இங்க? ஸோ -1 கொடுத்துருச்சு. ரைட். இப்போ எஃப் ஆஃப் 0 போட்டீங்கன்னா 0 பவர் 5 ஈக்குவல் டு 0 தான் கிடைக்கும். அப்போ 0 போடும்போது நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது? 0 கிடைக்குது. 1 போட்டீங்கன்னா that is 1 power 5. அப்போ 1 5 டைம் பெருக்கினாலும் 1 தானே வரும். அப்போ 1 போடும்போது 1 தான் கிடைக்கும் இல்லையா? ஸோ இங்க நிறைய நம்பர்ஸ் எல்லாம் இருக்குது. ஓகேவா? நம்மளுக்கு இது வந்து இங்க என்னது ஒன்றுக்கு ஒன்றான சார்பாக தானே வருது. இது வந்து மதிப்பகம் தெரியும், இது துணை மதிப்பகம் தெரியும். அப்போ இங்க எக்ஸ்னு ஒரு நம்பர் எடுத்து நம்ம மேப்பிங் கொடுக்கும்போது நம்மளுக்கு இங்க ஒரு ஆன்சர் கிடைக்குது. அப்போ இன்னொன்று எடுத்து ஒர்க் அவுட் பண்ணும்போது இன்னொரு வேற விதமான ஆன்சர் தானே கிடைக்குது. அப்போ நம்ம என்ன எழுதும்? ஸோ மதிப்பகத்தில் எக்ஸின் எந்த ஒரு மதிப்பிற்கும் எஃப் ஆஃப் எக்ஸ் என்பது, ஸோ எஃப் ஆஃப் எக்ஸ்ங்கிறது இங்கே கிடைக்கக்கூடிய வேல்யூஸ், அது வெவ்வேறு மதிப்புகளை துணை மதிப்பகத்தில் கொண்டுள்ளது. எனவே எஃப் ஆஃப் எக்ஸ் என்பது ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகும் சொல்லி எழுதிருங்க. இப்போ ஜில பார்க்கலாம். ஜி எங்கிருந்து போகுது? ஆர்ல இருந்து ஆருக்கு போகுது. அப்ப இதுவும் ஆறு தான், இதுவும் ஆறு தான். ஓகேவா? அப்ப இது மதிப்பகம், இது துணை மதிப்பகம், அதெல்லாம் நமக்கு தெரியும். ரைட். இப்போ வந்து என்னது, என்ன ஃபங்க்ஷன் போகுது? So G of X. அப்ப ஜி ஆஃப் எக்ஸ் என்னன்னு சொல்றாங்க? That is எக்ஸினுடைய அடுக்குல 4 இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுலயும் நிறைய நம்பர்ஸ் இருக்கும் அப்படிதானே? இப்போ -2 -1 0 அப்புறம் 1 2 அப்படின்னு நிறைய நம்பர்ஸ் இருக்கும். ஓகேவா? இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஜி ஆஃப் -1 அப்படின்னு சொல்லி போடுறேன். அப்ப என்ன கிடைக்குது? -1 அடுக்கு 4. அப்போ என்ன கிடைக்கும்? -1 பெருக்கல் -1 பெருக்கல் -1 பெருக்கல் -1. ஓகேவா? 1 எத்தனை டைம் பெருக்கினாலும் உங்களுக்கு அது ஆன்சர்ல 1 வந்துரும். பட் இங்க பாருங்க, மைனஸ் இருக்கிறது எப்படி பெருக்கணும் பாருங்க. So minus into minus plus, plus into minus minus, minus into minus plus. அப்போ இதுல ஆன்சர் என்ன கிடைக்குது? ஸோ that is +1 கிடைக்குது. அப்போ -1 போடும்போது எனக்கு என்ன ஆன்சர் கிடைச்சது? இங்க 1 கிடைச்சிச்சு. ஓகேவா? இதுக்கு முன்னாடி நிறைய நம்பர்ஸ் இருக்கும். ஸோ 1 கிடைச்சிச்சு. இதுக்கு முன்னாடி 0 இருக்கும், ஓகே, -1 இந்த மாதிரி நிறைய நம்பர்ஸ் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன்? ஜி ஆஃப் 0 போட்டு பார்க்குறேன். அப்போ 0 1 அடுக்கு 4 that is equal to 0 தான் கிடைக்குது. அப்போ 0க்கு 0 தான் கிடைக்குது. ஓகே, ரைட். நெக்ஸ்ட் இப்போ பாருங்க, ஸோ 1 போட்டு ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஜி ஆஃப் 1 போடுங்க, that is equal to 1 அடுக்கு 4. அப்போ 1 4 டைம் நம்ம பெருக்கிறோம். பெருக்கினா என்ன கிடைக்கும் நமக்கு? That is equal to 1. அப்போ 1 போடும்போது மறுபடியும் என்னதான் ஆகுது? ஸோ மறுபடியும் ஸோ 1 தான் தருது. அப்போ பாருங்க, இதுல இருந்து ஸோ -1 போடும்போதும் 1 தான் கிடைச்சது. அப்போ +1 போடும்போதும் 1 கிடைக்குது அப்படின்னா இது நிச்சயமா ஒன்றுக்கு ஒன்றான சார்பு இல்லை நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதை எப்படி எழுதுவீங்க? மதிப்பகத்தில் உள்ள வெவ்வேறு உறுப்புகளுக்கு, that is மதிப்பகம் இதுதானே, அதில் இருக்கக்கூடிய இப்போ -1ங்கிற ஒரு உறுப்பு அண்ட் +1ங்கிற ஒரு உறுப்பு. ஸோ இது ரெண்டு தான் எடுத்தோம், -1 அண்ட் +1. இந்த வெவ்வேறு உறுப்புகளுக்கு துணை மதிப்பகங்கிறது இது. துணை மதிப்பகத்தில் ஒரே ஒரு நிழல் உரு கிடைப்பதால் ஸோ அது ரெண்டுக்குமே 1ங்கிற நிழல் உரு கிடைக்குது. அதே போல தான் மற்றது பண்ணும்போது கிடைக்கும். அதனால இது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு அல்ல அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. இதுதான் இதுக்கான சொல்யூஷன்.
அப்ப எஃப் பார்த்தோம் ஒன்றுக்கு ஒன்றான சார்பு, ஜி பார்த்தோம் ஒன்றுக்கு ஒன்றான சார்பு அல்ல. That means F ஆனது எக்ஸினுடைய அடுக்கு 5, அதாவது ஒற்றைப்படை எண் வச்சிருக்கும் போது 1 to 1 satisfy பண்ணுச்சு. பட் ஜி ஆஃப் எக்ஸ் ஆனது எக்ஸினுடைய அடுக்கு என்ன வருது நமக்கு? That is 4 வருது இல்லையா? அப்போ அந்த ஜி ஆனது என்னது? ஒன்றுக்கு ஒன்றான சார்பு அல்ல அப்படின்னு சொல்லி தான் பார்த்தோம். இப்போ அடுத்தது எஃப் டாட் ஜியை பார்த்துடலாம். எஃப் டாட் ஜிக்கு என்ன எழுதுவீங்க? That is x power 5 dot g of x பதிலாக எக்ஸ் பவர் 4 அப்படின்னு போட்டுக்கிறீங்க. ஓகே ரைட். இப்போ என்ன பண்ணுவீங்க? ஸோ இந்த எக்ஸ் பவர் 4 எடுத்துட்டு வந்து இந்த எக்ஸுக்கு பதிலாக மட்டும் தான் நம்ம போடணும். ஓகேவா? அப்போ போடுங்க, என்ன கிடைக்குது பாருங்க. That is எக்ஸினுடைய அடுக்கு 4னுடைய அடுக்கின் மேல் 5. அப்ப அடுக்கு மேல அடுக்கு தான் அதை பெருக்குவோம் இல்லையா? அப்ப எக்ஸினுடைய அடுக்கு 5 4 20. ஓகே, அப்ப எஃப் டாட் ஜிங்கிறது என்ன கிடைக்குது? That is எக்ஸினுடைய அடுக்கு 20ன்னு கிடைக்குது. ஓகே, நாம இங்க எஃப்ல என்ன பார்த்தோம்? இது ஆர்ல இருந்து ஆருக்கு போட ஃபங்க்ஷன் அப்படின்ட்டு. இங்கேயும் ஜி என்னது ஆர்ல இருந்து ஆருக்கு போச்சு. அப்ப எஃப் டாட் ஜியும் ஆட்டோமேட்டிக்கா என்னதான் ஆர்ல இருந்து ஆறு தான். அப்ப இதுவும் 6 தான், அடுத்தது இதுவும் 6 தான், அப்படிதானே? ஓகே, இங்க நிறைய வேல்யூஸ் இருக்கும். ஸோ நம்ம -1 0 1 இந்த மாதிரியான வேல்யூஸ் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். அப்ப என்ன ஆன்சர் வருதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, எஃப் டாட் ஜி போட்டு அதுல -1 போடுங்க. அப்ப பாருங்க, எக்ஸுக்கு பதிலா -1 போட்டீங்கன்னா என்ன கிடைக்குது? 20. அப்போ -1 அடுக்கு 20 அப்படிங்கிறது +1 தான் தரும். அப்போ இது வந்து +1. அப்ப இங்க நிறைய மதிப்புகள் இருக்கும். இதுக்கு முன்னாடி 0 இந்த மாதிரி நிறைய மதிப்பு 2 3 அப்படின்னு நிறைய மதிப்புகள் போயிட்டு இருக்கும். அடுத்தது இங்க f dot g of +1 போடுங்க. அதுக்கும் என்னதான் கிடைக்குது நமக்கு? ஸோ +1 தான் கிடைக்குது. அப்ப 1 போடும்போது +1 தான். அப்ப ரெண்டுக்குமே பாத்தீங்கன்னா என்னது 1ங்கிற ஆன்சர் தான் கொடுக்குது. மதிப்பகம் இது துணை மதிப்பகம்னு தெரியும், ரைட்? அப்போ என்ன எழுதணும்? That is மதிப்பகத்தில் உள்ள வெவ்வேறு உறுப்புகளுக்கு, that is -1க்கும் சரி அடுத்தது 1க்கும் சரி, என்னதான் கிடைச்சிருந்துச்சு? 1ங்கிற ஒரே ஒரு நிழல் உரு தான் கிடைச்சிருந்தது. அப்ப என்ன எழுதணும்? மதிப்பகத்தில் உள்ள வெவ்வேறு உறுப்புகளுக்கு துணை மதிப்பகத்தில் ஒரே ஒரு நிழல் உரு இருப்பதால் எஃப் டாட் ஜி ஒன்றுக்கு ஒன்றான சார்பு அல்ல அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இது நம்மளுடைய சொல்யூஷன்.